Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆனி மாதம் முதல் நாள் குலதெய்வத்தை வீட்டில் இப்படி வழிபட்டால் சங்கடங்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆனி மாதம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. அந்த சனிக்கிழமை காலை அல்லது மாலை இரவு வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். குலதெய்வத்தின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாள் பிறக்கும் பொழுதும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு வரவழைப்பது, தினமும் 5 நிமிடம் ஒதுக்கி இதை செய்யுங்க, நிச்சயம் உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் வந்துவிடும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த குலதெய்வத்தை தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக ஓடி வந்துவிடும். இது மாதிரி முக்கியமான பல பரிகாரங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஆனி மாத முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடை பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் எப்பொழுதுமே நம்ம குலதெய்வத்திற்குத்தான் முன்னுரிமை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா கூப்பிடாமே வருவது தான் நமது குலதெய்வம், நம் குலத்தை காக்கும் தெய்வம். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வத்தை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு எளிய ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு 5 நிமிடம் மனமாற பிரார்த்தனை செய்தாலே போதும். நிச்சயம் உங்கள் குலதெய்வம் உங்கள் குலத்தை தழைக்க செய்யும். இப்போது இந்த ஆனி மாதம் 1ஆம் தேதி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து அந்த சனிக்கிழமை பிறக்கின்றது ஆனி மாதம் 1ஆம் தேதி அன்று காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு 2 அகல் விளக்கில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு முதல்ல தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, அது புதிய அகல் விளக்காக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திய அகல் விளக்கை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். தீபம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு கடவுளுக்குமே ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வணங்கினாலே போதும். பெரிதாக செய்ய முடியாவிட்டாலும் அது சிறப்பான பலனை சர்வ மங்களத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி தீபத்தை முதல்ல ஏற்றி வைத்து விட்டு அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பை எடுத்துக்கிறோங்க. அது சில்வர் செம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லேயுமே வெண்கல செம்பு, வெள்ளி செம்புலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் கிடைக்கிற அந்த கலசம், மண் கலசம் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு சுத்தமான தூய தண்ணீரை வந்து அதில் வந்து முழு நிறை செம்பாக பிடித்து கொள்ளுங்கள். அதில் வந்து ஒரு பிஞ்ச் மஞ்சள், ஒரு பிஞ்ச் குங்குமம் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை அதில் நசுக்கி அப்படியே சேர்த்துருங்க. அந்த தண்ணி மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. அது கூடவே துளசி இலை கிடைத்தால் அதை வந்து சேர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா மலர்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். இவ்வளோ தான். அந்த செம்பை தயார் பண்ணி அந்த விளக்குக்கு பக்கத்தில் பூஜை அறையில் வச்சுருங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் இந்த தண்ணீரில் வந்து உங்கள் குலதெய்வம் வந்து கண்டிப்பாக இறங்கும். அந்தளவுக்கு குலதெய்வத்திற்கென்றே ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய, குலதெய்வத்தை ஈர்த்து நம்மிடம் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலச வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். எளிய வழிபாடு. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசியையும் வெல்லத்தையும் கலந்து அதை ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இப்போ வெல்லத்தை நுணுக்கி, இந்த மண்டை வெல்லம் தான் சேர்க்கணும். நுணுக்கி அதை வந்து பச்சரிசியோடு மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அல்லது பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதில் வெல்லத்தை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம், உங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி இவ்வளோ தான் வந்து இந்த பூஜைக்கு வந்து தேவை. இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னோக்கி செல்வதை கண்கூட காணலாம். ஏன்னா இதை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து செய்யலாம். இதை செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதை நீங்களே உணர முடியும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் சாமி வந்து கும்பிட்டுட்டு உங்கள் குலசாமி இஷ்ட தெய்வம் அனைத்தையும் வந்து வணங்கிவிட்டு சூடம் வந்து நீங்கள் காட்ட வேண்டும். கற்பூர ஆரத்தி வந்து காண்பிக்க வேண்டும். தீப தூப ஆராதனைகள், சாம்பிராணி வந்து நல்லா போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு உங்கள் வீட்டிற்குள்ளே அப்போவே ஒரு தெய்வீக மனம் வந்து கண்டிப்பாக வந்துவிடும். ஒரு தெய்வீக அருள், உங்கள் குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக வந்துவிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த பச்சரிசி வெல்லம் கலந்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, உங்ககிட்ட முடிந்தால் நீங்கள் வந்து பசுமாடு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கொடுத்துருங்க. அது பக்கத்தில் பசுமாடு இருந்தால் அதுக்கு கூட கொடுக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பச்சரிசியும் வெல்லத்தையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது சின்ன பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கை அந்த மாதிரி அள்ளி கொடுத்துருங்க. அது வந்து நீங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கோ அல்லது பசுமாட்டிற்கோ கொடுப்பது. அதை வந்து அப்படி பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த தண்ணீரை என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஒரு நாள் வந்து அந்த தண்ணீர், மாதத்தின் முதல் நாள் வந்து அந்த தண்ணீர் அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் அந்த தண்ணீரை காலையில் எழுந்து நீங்கள் அதை எடுத்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தெளித்து விட்டுருங்க. வெளியிலேருந்து பின்வாசல் வரைக்கும் நீங்கள் வந்து தெளிங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், அந்த கெட்ட அதிர்வலைகள் அனைத்தும் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி, அந்த புது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உணர்வை வந்து நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இதை தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதம் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் இதை செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் குலத்தை வந்து தழைக்க செய்யும். ரொம்ப ரொம்ப எளிமையான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களை வந்து கைவிடாது. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.